இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவில் நிலங்களை நவீன தொழில்நுட்ப கருவிகள் வழியே அளவீடு செய்து புவிசார் தகவல் அமைப்பில் குறியீடு செய்து இணையதளத்தில் பொதுமக்கள் பார்வையிடும் வசதியை ஹிந்து சமய அறநிலையத்துறை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து அறநிலையத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், ஹிந்து சமய அறநிலையத்துறை தனிநபர் ஆக்கிரமிப்பில் இருந்த ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறாயிரத்து எண்ணூற்று ஒன்பது ஏக்கர் கோவில் நிலங்களை மீட்டுள்ளது. தனிநபர் பெயரில் தவறுதலாக பட்டா பெயர் மாற்றப்பட்டிருந்த நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது ஏக்கர் நிலங்கள் கோவில்களின் பெயருக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. கணினி சிட்டாவில் தவறுதலாக உள்ள கோவில்களின் பெயர்களை சரி செய்ய உத்தரவு பெறப்பட்டு மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது ஏக்கர் நிலங்களுக்கான கோவில் பெயர் விவரம் சிட்டாவில் மாற்றப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்ப கருவியான டிஜிபிஎஸ் வழியே கோவில் நிலங்களை அளவீடு செய்து பாதுகாக்க நில அளவை பணி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதுவரை ஒன்று புள்ளி அறுபத்தி இரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு எல்லை கற்கள் நடப்பட்டுள்ளன. கோவில் நிலங்களுக்கு புகைப்படங்கள் தயார் செய்யப்படுவதோடு அவை புவிசார் தகவல் அமைப்பில் குறியீடு செய்யப்பட்டு வருகின்றன. முதற்கட்டமாக இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் இருக்கும் நூற்று நாற்பத்தி ஆறு கோவில்களுக்கு சொந்தமான இரண்டாயிரத்து பதினைந்து ஏக்கர் நிலங்களின் புகைப்படங்கள் புவிசார் தகவல் அமைப்பில் குறியீடு செய்யப்பட்டு இருக்கிறது. அளவீடு செய்யப்பட்ட கோவில் நிலங்களை புவிசார் தகவல் அமைப்பில் குறியீடு செய்து ஹிந்து சமய அறநிலைத்துறையின் இணையதளத்தில் பொதுமக்கள் பார்க்கும் வசதி தொடங்கப்பட்டுள்ளது என அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது.